என்னடி யூடியூப் ஸ்வீட்லாம் இருக்குது, யார் வாங்கிட்டு வந்தா?
அதுவா பொங்கலுக்கு கொடுத்தாங்களாம் எங்கள் அப்பா.
நல்ல மனுஷன். நேற்று என்ன சொல்லிட்டேன்ட்டு அப்படி அடிக்கிற? நானும் தான் கம்முன்னு வந்துட்டேன். அம்மா, அனிஷா எங்கே இருக்கா?
அன்ஷா இல்லை, அன்ஷா வெளில போயிட்டா.
எங்கடி போனா?
ஏன் என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஓ, இன்னைக்கு பர்த்டே இல்லை, ஏதாவது மிச்சம் இருக்கா பொங்கல் கிஃப்டில்?
அது இல்லடி,
ஆ,
நேற்று இல்லை முந்தா நேற்று ஒரு கலவரம் ஒன்று நடந்துச்சுல்ல, நீ பண்ணிய எல்லாமே நீ தான் பண்ணுற, ஞாபகம் இருக்குதா?
நான் அதில் ஏதாவது பெண்டிங் ஏதாவது வச்சிட்டேனா என்ன?
அது இல்லடி, எப்போ பத்தெல்லாம் அடிக்கிறதுலே இருக்காது.
ம்
ஸ்வீட்டு வந்து தள்ளி விட்ற போகிறேன். அன்னைக்கு அவள் வந்து சொல்கிறா, அந்த கலவரம் முடிய போகிற ஸ்டேஜ், நீ வந்து அவருன்னு வந்துட்டு எங்கேருந்து எட்டி வச்சுட்டு அதை இது பண்ணிட்டு வந்தியே.
ம் ஆ ஆமாம்.
அதுக்கு முன்னாடி
ம்
வந்துட்டு சொல்லிட்டு போகிறான்.
யாரு?
எப்பயுமே அனுஷியா
பாப்பாவா? என்ன சொன்னா?
எப்பயுமே நீங்கள் தான் டென்ஷன் பண்ணுவீங்க எல்லாரையும், இப்போ அந்த நாய் என்னத்துக்கு தேவையில்லாமல் அதுவே டென்ஷன் ஆகின்னு இருக்குது.
ம் ஆ சரி,
எனக்கே வர்ற கோவத்துக்கு இந்த லெஃப்ட் கால் வச்சு வத வதன்னு வதைக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னு சொல்லியிருந்தா.
அப்படியா சொன்னா?
இதான் நல்லதுக்கே காலம் ரெடி.
நான் அப்படி சொல்லவே இல்ல. டாடி பொய் சொல்றாரு.
பொய் சொல்றாங்களா? இன்னைக்கு மாட்டு பொங்கல்,
ஏண்டி அவன் எங்கேயோ வெளியே போயிட்டானே,
அதான் வெளியில போயிட்டு வரா.
எதுனா உண்மையா இருங்கடி.
ஏன்டா பச்சை பொய் பேசுற? ஓப்பனா பேசுற.
இங்க வாங்க,
ஒன்றும்
இப்படி வந்துட்டு போங்களேன் கொஞ்சம். இப்படி வாங்க, இன்னைக்கு மாட்டு பொங்கலே, இப்படி வாங்க. ஒரு விஷயம்.
வச்சுக்கின்னு போய் சொன்னியா என்ன சொல்லு?
ஆ பொய் சொல்றாங்க. நான் வெளியில தான் போயிருக்கான்னு சொன்னேன். வெளியிலனா அந்த வெளியே, புரியுதா?
ம்
நாங்க பொய் சொல்றதெல்லாம் இருக்கட்டும், ஏதோ இன்னைக்கு மாட்டு பொங்கலா இருக்கிறதுனால நாங்க பொய் சொன்னோமா, நீங்க பொய் சொன்னோமா? ஆ, யார் பொய் சொன்னது? அவ சொல்லவே இல்லைன்றா, அவ சொன்னான்னு சொல்லி என்கிட்டயே வந்து சொல்றீங்களா? ஏதோ இன்னைக்கு பர்த்டே, உங்க பர்த்டே அப்படிங்கிறதுனால உங்களை சும்மா விடுறேன். இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஓடி போயிடுங்க அப்படியே.
ஆமாம், பார்த்து நடந்துக்கோ. ம் உனக்கு தான் பார்த்து.
மாட்டு பொங்கல் அதுமா ஓடிடுங்க அப்படியே.
அமுக்கு டுமுகள் அமால் டுமால். அமுக்கு டுமுகள் அமால் டுமால். அமுக்கு டுமுகள் அமால் டுமால்.